ராஜகோபுரத்தோட பேக்ரவுண்டில் அழகாக கல் கருடனில் பெருமாள் வராரு. இந்த பெருமாளை அப்படியே அழகாக கொண்டு போயிட்டு அந்த பெரிய சப்பரத்தில் வைக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. உலக அதிசயம், ஒரே கல்லாலான, அதாவது கல்லாலான கருட வாகனத்தில் உற்சவர் வெளியே வராருங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மூர் திருவிழாக்களில் உற்சவரை வெளியே கொண்டு வரும்போது ஒரு மரத்தாலான அல்லது உலோகத்தாலான வாகனத்தில் தாங்க வெளியே வருவாங்க. ஆனால் இந்த ஊரில் இந்த கோயிலில் மட்டும்தாங்க கல் கருடன், கல்லாலான கருட வாகனத்தில் உற்சவர் வெளியே வராருங்க. கருவறையிலிருந்து இந்த கருட வாகனத்தை வெறும் 4 பேர் தாங்க வெளியே கொண்டு வருவாங்க. ஆனால் போக போக 100க்கும் மேற்பட்டவர்கள் சேர்ந்து தான் இதை தூக்குவாங்க. அதாவது 4 பேர் தூக்கிட்டு வெளியே வந்ததை பார்த்தீங்கன்னா 100 பேருக்கும் மேலே இருக்கவங்க தூக்க வேண்டியதாக இருக்கும். என்ன ஒரு அதிசயம் பார்த்தீங்களா? இது ஒரு ரொம்ப அழகான காணொலி. ரொம்ப நெருக்கமாக தொடக்கத்திலிருந்து இறுதி வரை இந்த கல் கருட வாகன திருவிழாவை முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தெரிஞ்சவங்களுக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடக் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்செங்கண்ணன் அப்படிங்கிற ஒரு சோழ மன்னன், அதாவது முற்கால சோழர் காலத்தில் 3ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோயிலாக சொல்லப்படுது. இந்த சோழ மன்னன் பார்த்தீங்கன்னா 70க்கும் மேற்பட்ட கோயில்களை கட்டியிருக்காரு, சிவாலயங்கள். ஈவன் திருச்சி திருவானைக்காவல் கோயிலை கட்டினதே இந்த கோச்செங்கண்ணன் தான் சொல்லுவாங்க. அவர் கட்டின ஒரே ஒரு பெருமாள் கோயில் தாங்க இந்த பெருமாள் கோயில். ஆமாங்க, நாம வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்க திருநறையூர், அதாவது நாச்சியார் கோயில் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்க திவ்ய தேசமான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. அதுவும் ஒரு திருவிழா, ஒரு அழகான திருவிழா. கல் கருடன்ல பெருமாள் வலம் வராரு. அதை தாங்க பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த கோயிலுக்கு வரத்துக்கு ஒரு சிறந்த மார்க்கம் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்க்கையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாச்சியார் கோயிலுக்கு பஸ்ஸு கிடைக்குங்க. நாச்சியார் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ரொம்ப அருகிலேயே நம்மளை ட்ராப் பண்ணுவாங்க. நடந்து போகிற தூரம் தான் இந்த பெருமாள் கோயில்.
வருஷத்துக்கு 2 முறை, அதாவது மார்கழி மாதமும் பங்குனி மாதமும் இந்த கல்கருட சேவை நடக்குங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் நடக்கிற கல்கருட சேவையை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். 5 நிலை ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே வரும்போதே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மண்டபம். அதில் இருக்க தூண்களை பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதுவும் இந்த திருவிழா காலத்தில் ரொம்ப அழகாகவே இருந்தது. கொடிமரத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கருடனுக்கான ஒரு சின்ன கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசத்தில் ஒரு கோயிலாக சொல்லுவாங்க. அதாவது 4000 திவ்ய பிரபந்தம் 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டில் ஆழ்வார்களால் இயற்றப்பட்ட பாடல்களில் இந்த கோயிலை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது குறைஞ்சது 6ஆம் நூற்றாண்டிலேயே இந்த கோயில் இருந்ததுக்கான சான்று இருக்குங்க. இந்த கோயிலும் பார்த்தீங்கன்னா சோழர்கள், பிற்கால சோழர்கள், விஜயநகர அரசர்கள் அப்படின்ட்டு பலருமே இந்த கோயிலுக்கு நிறைய கலைப்பணி ஆற்றி இருக்காங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடக்கோயில் போன்ற ஒரு அமைப்பு. அதாவது குறைஞ்சது ஒரு 20 படிக்கட்டுகள் ஏறி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூலவரை தரிசிக்க முடியும். அதுதான் மாடக்கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த மாடக்கோயிலில் பார்த்திங்கன்னா யானைகள் ஏற முடியாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாப்புக்காக இந்த மாதிரி உயரமாக கட்டியிருக்கலாம். இந்த விழாவுக்காக இந்த மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூ வேலைப்பாடுகள், அலங்காரங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவரோட சிறிது வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் கோயில்களை பற்றி சொல்லியிருப்பாருங்க. பிரார்த்தனை என்பது கடவுளுடன் உரையாடுவது. அதாவது கடவுள் கேட்டுக்கொண்டிருப்பார், நம்மீது அக்கறை கொள்வார் என்று மனத்துயர்களை பகிர்ந்து கொள்வது. அதற்காகத்தான் பெரும்பான்மையினர் கோயிலுக்கு போகிறார்கள், வழிபடுகிறார்கள். நம்ம நிறைய பேருக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எதற்காக போகணும் அப்படின்னு சொல்ல தெரியாது. அதே போல் இந்த சின்ன வயசுலேருந்தே நம்ம கோயிலுக்கு போகும்போது அந்த கோயில்னா நம்ம மனசில் என்ன இருக்கும் அப்படிங்கிறத ராமகிருஷ்ணன் ஐயா அவ்வளோ அழகாக சொல்லுவார். கோயில் என்றதும் மனதில் சில சித்திரங்கள் தோன்றுகின்றன. வானுயர்ந்த கோபுரத்தின் கம்பீரம், அகன்ற வாசல் கதவுகள், வெண்கலக்குமிழ் படித்த படிகள், கோபுர வாசலில் நிற்கும் முகப்படாம் பூண்ட யானை, உள்ளே நடந்தால் செவியை நிறைக்கும் நாதஸ்வர மேளத்துடன் கூடிய மங்கள இசை, அபூர்வமான சிற்ப வேலைப்பாடு நிறைந்த தூண்கள், சுவர் ஓவியங்கள், அந்த ஓவியங்களை கூட உயிர் பெறச் செய்யும் ஓதுவாரின் தெய்வீக குரல், கல்விளக்குகள், அதன் ஒளிர்விடும் சுடர்கள், பகலிலும் பாதி இருண்ட கர்ப்பகிரகம், தீப ஒளியில் காணும் தெய்வ உருவங்கள், அதன் சர்வ அலங்காரம், பூவேலை, மனதை ஒருமுகப்படுத்தும் மணியோசை.
கண்மூடி
கைகூப்பி தன்னை மறந்து நிற்கும் மனிதர்கள், அவர்களின் மெல்லிய உதட்டு அசைவுகள், அவரவர் பிரார்த்தனைகள், சூடம் எரியும் மனம், சந்தனம், விபூதி, குங்குமம் அல்லது துளசி தீர்த்தம், நீண்ட அமைதியான பிரகாரம், அங்கே அமர்ந்து ருசிமிக்க பிரசாதம், பிரச்சனைகளை கடவுளிடம் ஒப்படைத்து விட்டோம், இனி நிம்மதியாக வீடு திரும்பலாம் என ஆசுவாசம் கொள்ளும் முகங்கள். கோயிலை விட்டு வெளியேறும் மனிதன் முகத்தில் சாந்தமும் நிம்மதியும் ஒன்று கூடியிருக்கும். இதுதான் கோயில் குறித்து எனது கடந்த கால நினைவுகள் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாருங்க. எவ்வளவு அழகா நம்மளோட உணர்வுகளை வெளிப்படுத்துகிற மாதிரி சொல்லியிருக்காரு பாருங்க. ஒரு கோயில் அப்படின்னா எல்லாருக்கும் என்ன மனசில் இருக்குங்கிறத ரொம்ப யதார்த்தமாக சொல்லியிருக்காரு, அருமையாக சொல்லியிருப்பார். வருஷத்தில் 2 முறை மார்கழி மாதமும் பங்குனி மாதமும் இந்த கல்கருட சேவை நடக்குது. வருஷத்தில் 2 முறை மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிறதாலேயே பார்த்தீங்கன்னா இந்த அழகான நிகழ்வை பார்க்குறதுக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாகவே இருக்குது. அதனால் எல்லாரையுமே ஒழுங்குபடுத்தி அதுக்கப்புறம் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக காவலர்களும் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோ நம்ம எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கல்கருடன் அவரோட சன்னதியிலிருந்து வெளியே வராரு. வெளியே வந்து உற்சவரை அவரோட தோளில் சுமந்துக்கிட்டு மாட வீதிகளில் வலம் வர போறாரு. கருவறையிலிருந்து வெளியே வர்றதாலேயோ என்னவோ தெரியல, அவர் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப கனக்குமா. அதாவது 4 பேர் கொண்டு வந்த அந்த கல்கருடன் சிலையை வெளியே வர வர வந்து பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்டவர்கள் சேர்ந்து தூக்குற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அங்கேருந்து வெளியே வந்ததால், அந்த கருவறையிலிருந்து வெளியே வர்றதாலேயோ என்னவோ தெரியல, முகமெல்லாம் நீர் பூத்திருக்கும், அதாவது வேர்த்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு கனமான கருட ஆழ்வார் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வெள்ளத்தில் அழகாக மிதந்துக்கிட்டு போகிறாரு. ஸோ மாலை ஒரு 7 மணி போல் அழகாக கருவறையிலிருந்து அலங்கார மண்டபத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருகில் க்ளோஸ்அப்பில் எடுத்திருக்கேன். இவ்வளோ அருகில் பார்க்கவே முடியாதுங்க. கல் கருடனை பார்த்துக்கோங்க. வேற எங்கேயுமே இந்த மாதிரி கல்லால் ஆகின வாகனம் இருக்காது. கல்கருடன், நாச்சியார் கோயில், கும்பகோணம். மணி ஒரு 9க்கு மேலே தான் அலங்காரம் செய்து சப்பரத்தில் தாயாரும் பெருமாளும் அமருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இங்கே இருக்க மூலவரை பார்க்கறதுக்கு முயற்சி செஞ்சேங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்கருட சேவை பங்குனி மாதத்தில் இந்த கல்கருட சேவை உற்சவம் நடந்துகிட்டு இருக்கிறதால நிறைய கூட்டம் மூலவரை பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூவில் நின்று ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பார்த்துட்டு வெளியே வந்தாச்சுங்க. வெளியே வரும்போதே இந்த அழகான சிற்பங்கள், தூண்கள் எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக செஞ்சுருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே நீங்கள் வெளியே வாங்க.
மாடக்கோயில் 21 படிக்கட்டுகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த அழகான நாச்சியார் கோயிலில் பெருமாள் இது வந்து 108 திவ்ய தேசத்துலேயும் ஒன்றுங்க. ஒரே தூணில் வந்து பார்த்திங்கன்னா 3 விதமான யாழி சிற்பங்களை பார்க்க முடியுது. சிம்ம யாழி, கஜ யாழி, இன்னொன்று எனக்கு என்னன்னு தெரியல.
நீண்ட வரிசையில் மக்கள் காத்துட்டு இருந்து மூலவரை பார்த்துட்டு போகிறாங்க.
திருமங்கை ஆழ்வாரால் 100 பாசுரங்கள் பாடப்பட்ட ஒரே ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாச்சியார் கோயிலை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது 20வது திவ்ய தேசம், சோழ நாட்டு திவ்ய தேசத்தில் 14வது திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. தல விருட்சம் பார்த்தீங்கன்னா மகிழ மரம். அதுக்கப்புறம் நீங்கள் சுற்றுப்பிரகாரத்திலேயே சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர் இவங்களெல்லாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கூரத்தாழ்வார், ராமானுஜர், ராமர் இவங்களுக்கெல்லாமே தனி சன்னதி இருக்குது. எல்லா சிற்பங்களும் ரொம்ப அழகாக இருக்குமே. மூலவரும் பார்த்தீங்கன்னா தாயார் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மைப்படுத்தி இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு 2ஆம் இடம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
கடவுள்கிட்ட வேண்டிட்டு வருவோம்.
திருவிழா காலங்களில் இந்த கோபுரங்களும் அந்த கோயிலுக்கு முன்னாடி அலங்கார விளக்குகளும் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சிறுவயது நினைவுகளை ஞாபகப்படுத்தும் ஒரு நாஸ்டாலஜிக் மெமரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்க வேட்டவலம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை 1 லட்ச தீபம் அப்படின்னு கொண்டாடுவாங்க. அதுதான் எனக்கு நினைவுக்கு வருது. சித்திரை 1ஆம் தேதி, ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுவோம் வேட்டவலத்தில் லட்ச தீபம். ஸோ அந்த மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வளாகத்தில் நிறைய அலங்கார விளக்குகள், ஒரு பக்கம் பெருமாள், ஒரு பக்கம் விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக இருந்தார். ஸோ டைம் ஒரு 9 மணிக்கு மேலே ஆனதால் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. அங்கே சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதோ அழகாக கோயிலிருந்து வெளியே வராருங்க பெருமாள். கல்கருடன் வாகனத்தில் இந்த மண்டபத்திலிருந்து வெளியே போக போகிறாரு. ஸோ இந்த மண்டபத்தில் பாருங்கள். ஸோ தாயாரும் பெருமாளும் இருக்காங்க. இங்கேருந்து வெளியே மாட வீதிகளை வலம் வர்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. கோயில் மண்டபத்தில் ரெடியாக இருக்காங்க. கோயிலில் இந்த மங்கள இசையை கேட்குறதே ஒரு ஆனந்தம்ங்க.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வஞ்சிலவல்லி தாயார், அதாவது லக்ஷ்மிக்கு தாங்க முதலிடம். இதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்க ஆண்டாள் கோயில், உறையூரில் இருக்க அழகிய மணவாள பெருமாள் கோயில், திருவெள்ளரை பெருமாள் கோயில், இந்த கோயில்களிலுமே பார்த்தீங்கன்னா தாயாருக்கு தான் முதன்மை இடம். தாயார் முன்ன போனதுக்கு அப்புறம் தான் பெருமாள் அவங்கள பின்னாடி தொடருவாங்க. அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் இருக்க வரதராஜ பெருமாள் கோயிலை அத்திகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பதி சேஷகிரின்னு சொல்லுவாங்க. திருநறையூர் அதாவது நாச்சியார் கோயிலை சுகந்தகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. கல் கருடனில் ரொம்ப அழகாக பெருமாள் உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க. ஸோ திருப்பதி, காஞ்சிபுரம் இவற்றுக்கு ஒரு இணையான ஸ்தலமாக இந்த நாச்சியார் கோயிலை சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராஜகோபுரம் வழியாக மாட வீதிகளுக்கு வலம் வருவதற்காக கல் கருடனில் ஸ்ரீனிவாச பெருமாள் வெளியே போகிறாருங்க. அந்த காட்சியை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். கோயிலுக்கு வெளியே ராஜகோபுரத்துக்கு முன்னாடி அழகாக தாயார் அன்னப்பச்சி வாகனத்திலையும், பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி தாயாரை தொடர்ந்து கருட வாகனத்துலேயும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா இந்த மாட வீதிகளில் வலம் வர போகிறாங்க. அதுவும் சப்பரம் அப்படிங்கிற ஒரு வாகனத்தில் வலம் வர போகிறாங்க. வஞ்சுளவல்லி தாயார் ரொம்ப அழகான பேர். அன்னப்பச்சியில் அழகாக சப்பரத்தை நோக்கி போயிட்டே இருக்காங்க. பெருமாள் அவங்கள தொடர்ந்து வராரு. நாச்சியார் கோயில் கல் கருடனுக்கு மட்டும் பிரபலம் இல்லைங்க. இங்கே குத்து விளக்கு, அதாவது நாச்சியார் கோயில் குத்து விளக்கு ரொம்ப பிரபலம்ங்க. இங்கே நிறைய இடத்துல இந்த குத்து விளக்கு தயாரிப்பாளர்கள் இருக்காங்க. இதோ சப்பரத்தில் முதல்ல தாயாரை அமர வைக்கிறாங்க. சப்பரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு தேர் போன்ற அமைப்பு. ஆனால் தேர் மாதிரி கிடையாது.
ரொம்ப உயரமாக இருக்கும். அந்த தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்து பார்க்கும்போது கோபுரத்தை பார்க்குற மாதிரியே இருக்குங்க. இதுதான் சப்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சப்பரத்தில் தான் தாயாரும் பெருமாளும் இன்னைக்கு வலம் போகிறாங்க. அழகாக தாயாரை அமர வச்சுட்டாங்க. ஒரு ஊஞ்சல் மாதிரி இருக்குது அந்த சப்பரத்துலேயுமே. தெரியுதுங்களா? இதுதான் சப்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாயார் வந்து அமர்ந்துட்டாங்க, பெருமாள் வந்து இன்னும் வரணும். ஸோ இந்த சப்பரமே பார்த்தீங்கன்னா இந்த அழகான இந்த கோபுரம்லாம் பார்த்தீங்கன்னா பனை ஓலைகளால் செய்யப்பட்டதாக சொல்லுவாங்க. பெருமாள் வராரு. பெருமாளையும் சூப்பராக இந்த கல் கருடனோட அழகாக இந்த ஊஞ்சல் மேலே அமர வச்சுட்டாங்க. எவ்வளோ அழகாக கருவறையிலிருந்து மிகவும் கனமாக உள்ள கல்லால் செய்யப்பட்ட இந்த கல் கருட வாகனத்தில் பெருமாளை அமர்த்தி அழகாக இந்த சப்பரத்தில் ஏற்றிட்டாங்க. இந்த சப்பரமும் இதுதான் சப்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோ பாருங்க கோயிலோட ராஜகோபுரம். ஸோ இந்த சப்பரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட வீதிகளை வலம் வரப்போகுதுங்க. அதுதான் இந்த பங்குனி மாத திருவிழாவில் கல்கருட சேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாதம் இந்த திருவிழா நடக்கும். நீங்களும் பார்க்கணுன்னா அந்த பங்குனி மாதத்தப்போ இந்த கோயிலோட ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா எப்போ அந்த விழா நடக்கும்னு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். கல்கருடனை கருவறையில் இருந்து அலங்கார மண்டபம் கொண்டு வந்து கோயிலிருந்து வெளியே கொண்டு வந்து சப்பரத்தில் ஏற்றுற வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ சப்பரம் வந்து பார்த்திங்கன்னா மாட வீதிகளில் வலம் வரப்போகுது. அவ்வளவுதாங்க இந்த கல்கருட சேவை. சப்பரத்தை இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெருமாளும் வஞ்சுளவல்லி தாயாரும் சப்பரத்தில் அமர்ந்து கொண்டு மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் நேரம் இது.
அடுத்த ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.